செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் டாஸ்மாக்கில் ஓசையில் மதுபானம் கேட்டு தகராறு செய்த இரண்டு பேர் காலி பாட்டில்களை வீசி தாக்கும் சிசிடிவி பதிவாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் குருநாதன். வணக்கம் குருநாதன், விவரங்கள்.
செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அடுத்த கொத்திமங்கலம் பைபாஸ் சாலையில் இரண்டு அரசு டாஸ்மாக் மதுபான கடைகள் இயங்கி வருகிறது. இதில் நாலாயிரத்தி நூத்தி எண்பத்தி நாலு என்ற பதிவு எண் கொண்ட டாஸ்மாக் கடையில் விற்பனையாளர்களாக திருக்கழுக்குன்றம் பகுதியைச் சேர்ந்த சரவணன், மனோகரன் மற்றும் அன்பழகன் ஆகியோர் வேலை பார்த்து வருகின்றனர். இதனிடையே திருக்கழுக்குன்றம் பரமசிவ நகர் பகுதியைச் சேர்ந்த அருள் மற்றும் பார்த்திபன் ஆகியோர் தினமும் இக்கடைக்கு சென்று ஓசியில் மதுபானம் கேட்டு அவர்களை மிரட்டி வந்ததாக கூறப்படுகிறது. இலவசமாக மதுபானம் விற்ப மதுபானம் கொடுக்க முடியாது என டாஸ்மாக் விற்பனையாளர்கள் கூறிய நிலையில் பயங்கர ரவுடியான எங்களுக்கே சரக்கு தர மாட்டியா என அங்கிருந்த அட்டைப்பெட்டியில் வைத்திருந்த காலி மதுபாட்டில்களை எடுத்து சரமாரியாக உள்ளே இருந்த விற்பனையாளர்கள் மீது வீசினர். இந்த தாக்குதலில் தலை, கழுத்து பகுதியில் காயமடைந்த சரவணன், அன்பழகன் மற்றும் மனோகரன் ஆகியோர் திருக்கழுக்குன்றம் அரசு மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்றனர். பிறகு திருக்கழுக்குன்றம் காவல் நிலையத்தில் இதுகுறித்து புகார் அளித்துள்ளனர். இந்நிலையில் மதுபானங்களை வீசிய போதை ஆசாமிகள் அருள், பார்த்திபன் ஆகியோரின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன.
குருநாதன், விவரங்களுக்கு நன்றி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.